ரீசெண்டாக எங்கள் வீட்டு போர்ட்டிகோ விண்டோவில் ரெண்டு சிட்டுக்குருவி வந்து கொத்திட்டே இருந்துச்சு. அதோட மிரர் ரிஃப்ளாக்ஷனில் அதை பார்த்தே கொத்திட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு எங்களுக்கு. டெய்லி வர ஆரம்பிச்சிச்சு. நாங்களும் அதுக்கு ஒரு கப்பில் தண்ணியும் தானியமும் வைக்க ஆரம்பித்தோம். அதுவும் பயம் இல்லாமல் அழகாக தானியத்தை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இதுக்கு ஒரு நெஸ்ட்டு வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் பண்ணி ரெண்டு நெஸ்ட்டு உள்ளேயும் வெளியிலையும் வச்சோம். ஆனால் ரொம்ப நாளாக அந்த நெஸ்ட்டு பக்கமே போகல. திடீர்னு ஒரு நாள் நெஸ்ட்டுக்குள்ளே போனதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பட் அந்த நெஸ்ட் அதுக்கு பத்தலை, ரொம்ப சின்னதாக இருந்தது. வேற என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு அட்டை பாக்ஸை மேலே கட்டி விட்டோம். அப்புறம் அதுவாக புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த அட்டை பாக்ஸ்க்குள்ளே கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு. மேலே ஏறி பார்த்தா இப்போதைக்கு எதுவும் முட்டை வைக்கல. அது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சதும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால், இல்லை உங்கள் வீட்டுக்கும் சிட்டுக்குருவி இந்த மாதிரி வருதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all for வாட்சிங்.